நாகர்கோவில் மேயர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, அருள் தந்தையர்களே, இன்று இந்த விழாவை சிறப்பிக்கின்ற தெற்கூர் பெரியவர்களே, பொறுப்பாளர்களே, அரங்கில் அமர்ந்திருக்கின்ற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் திருநாள் வாழ்த்துக்களை கூறுவதோடு இந்த புனிதருடைய பெருவிழா நம் அனைவரையும் தொடர்ந்து ஒருங்கிணைத்து வேறுபாடுகள் கனைந்து வாழ்கின்ற மக்களாக செயல்படுவதற்கு துணை புரிய வேண்டும் என்று முதலிலே வாழ்த்துக்களை கூறுகின்றேன். இந்த பகுதியிலே வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்று ஆண்டுகள் குமரி மாவட்டத்திலே சிறப்பாக பணி செய்து நிரம்ப பேர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவும் கடவுளின் அன்பை உணர்ந்து கொள்ளவும் நாம் அனைவருமே கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து வாழ்கின்றவர்களாக இருப்பதற்கு தூண்டுதல் தருவதற்காக செயல்பட்டவர். அந்த நாட்களிலே பகைவர்கள் வந்து மக்களுக்கு துன்பம் கொடுக்காமல் இருப்பதற்கு இறைவன் மனிதர்களுக்காகப்பட்ட பாடுபட்ட அந்த சிலுவையை காட்டியே இந்த நகருக்குள் மற்றவர்கள் நுழையாமல் இருப்பதற்கு தடை செய்தவர் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்று அன்புக்குரியவர்களை, குறிப்பாக இருவர் சண்டை போட்டு ஒருவரை பயங்கரமாக காயப்படுத்திய ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அவருக்கு மன்னிப்பு அளிக்க வேண்டும். காயப்பட்டவர், நோய்வாய்ப்பட்டவர், தனக்கு துன்பம் கொடுத்தவருக்கு மன்னிப்பு அளிக்க வேண்டும் என்று புனித சவேரியார் அவரிடத்தில் கேட்ட பொழுது, மன்னிக்கின்றேன் என்று உதட்டளவிலே சொன்னவர் மனதார அதை நடத்தவில்லை என்பதை உணர்ந்தவர், நீ நலம் பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு, ஏனென்றால் உளமாற மனதார நீர் மன்னிக்கவில்லை என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, எந்த அளவு கடவுளுடைய அருள் பெற்றவராக மனிதர்களை அறிந்து கொள்ளுகின்ற, தெரிந்து கொள்ளுகின்ற, அவருடைய உள் உணர்வுகளை கண்டு கொள்கின்ற வரம் பெற்றவராக செயல்பட்டார் என்றும் அற்புதங்களை பற்றி பங்கு தந்து சொன்னார். நான் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்ல போகிறேன். முதல்ல நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இப்படி ஒரு திருநாள் கொண்டாடுறதுக்கு பேச்சே இல்லை. சந்தோஷமாக இல்லைல்ல? நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு மருந்து வச்சுருக்கிறேன், கொடுக்கட்டுமா?
வாங்கின பிறகு நீங்கள் எங்களோடு சேர்ந்து சாப்பிடணும். அதை செலவில்லாத வைத்தியம் ஒன்று கைவசம் உண்டங்க, சிரிச்சா போதும் நோய் நொடி எல்லாம் பறந்தே போயிடுங்க. சிரிக்கவே மாட்டேங்கிறீங்களே, எல்லாரும் நோயோடு இருக்கணும்னு விரும்புகிறீங்களோ? அடுத்த ரெண்டு வரையும் ரொம்ப கவனமாக கேட்பீங்களா? சிரிக்கணும் என்று தோணுச்சுன்னா தனியாக வேணாங்க, தனியாக சிரிச்சா பார்க்குறவங்க சந்தேகப்படுவாங்க. யாராவது ஸ்டேஜுக்கு பின்னால் போய் தனியாக நின்றுட்டு அப்படின்னு சிரிச்சாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? கோளாறு. எங்கே ஒற்றுமையாக இருக்கிறோமோ சந்தோஷமாக இருப்போம். எங்கே ஒருங்கிணைந்து செயல்படுகின்றோமோ கடவுளுடைய ஆசியை நமக்கு நிரம்ப கிடைக்கின்ற இடமாக மாற்றுவோம். இந்த புனிதருடைய பரிந்து பேசுதலால் நீங்கள் எல்லோரும் நலமாக வாழ்ந்து ஒற்றுமையோடு செயல்பட்டு, ஒற்றுமையில் தான் வல்லமை, ஒற்றுமையில் தான் சக்தி, ஒற்றுமையோடு செயல்படுகின்ற பொழுது உங்கள் திறமைகளை வளர்ப்பவர்களாக மாறுவீர்கள் என்பதை மறந்து விடாமல் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படுகின்ற மக்களாக வாழ இந்த பெருவிழா வாழ்த்துக்களை கூறி வந்திருக்கின்ற பெரியோர்களுக்கெல்லாம் சிறப்பாக இறைவனுடைய ஆசீரை பெற்று தொடர்ந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு பணிகளை மன உறுதியோடு தாராள மனப்பான்மையோடு செயல்பட்டு புகழ் பெற வாழ்த்தி அமைகின்றேன். வணக்கம்.